ஐயா, மோடி அவர்கள் சொல்லுகின்றார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார், நானும் 4 ஜாதியை நம்புகின்றேன் என்று. ஆனால் நாம் நம்பக்கூடிய 4 ஜாதிகள் வேறுங்கம்மா. நாம் நம்பக்கூடிய 4 ஜாதிகளில் முதல் ஜாதி என்பது ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி என்பது பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி என்பது இளைஞர்கள் ஜாதி, நான்காவது ஜாதி என்பது விவசாயிகள் ஜாதி. இந்த 4 பேருக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி 10 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கை வளம் பெற வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி 9 ஆண்டு காலமாக இந்த 4 மக்களையும் மையமாக வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐயா, மூன்றாவது ஊழலுங்க ஐயா, ஊழல். குடும்ப ஆட்சியை பற்றி பேசணும், இருக்கின்றோம் என்று சொன்னோம். தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். இரண்டாவது பேசணும் ஐயா, ஜாதி அரசியலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். மூன்றாவது ஊழல். ஐயா, 10வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்து ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மோடி ஐயா அவரோடு 75 மந்திரிகள் மத்திய மந்திரி சபையில் இருக்கிறாங்க. 76 மந்திரிகள் இருக்கின்றார்கள். யாராவது ஒரு மந்திரியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்குதுங்களாங்க ஐயா? 10 ஆண்டுகள்ல ஒரு மந்திரியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அப்படிப்பட்ட நேர்மையான ஆட்சியை இந்தியாவிலே கொடுக்க முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று ஹைகோர்ட்ல நீதிபதி கேட்கிறாரு, ஏங்க ஒரு அரசு அதிகாரியை கைது பண்ணி 48 மணி நேரம் ஜெயில வச்சா அந்த அதிகாரியை சஸ்பெண்ட் பண்றோம். அரசனுடைய ரூல் என்னங்க? அரசனுடைய சட்டம் என்ன? கடைக்கோடி அரசு அதிகாரி குரூப் 4 யார் இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டு 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் ஆட்டோமேட்டிக் சஸ்பென்ஷன். ஆனா இன்னைக்கு 230 நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இன்னும் அமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஒரு விஷயத்தை பாருங்க, 230 நாள் என்பது 8 மாசம். 8 மாசமாக புலால் சிறையில இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத மந்திரி என்கின்ற பெயரில மாச மாச சம்பளம் போய் கொண்டிருக்கிறது. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? அண்ணன் பொன்முடி அவர்கள் எடுத்துக்கங்க, மந்திரி போய் எம்எல்ஏ போய் வயதாகி விட்டது, என்னை உடனே ஜெயிலுக்கு அனுப்பாதீங்க அப்படிங்கிறக்காக சுப்ரீம் கோர்ட் இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. இவங்க 2 பேர் இல்லாம இன்னும் 10 பேர் இருக்கிறாங்க ஐயா, 10 பேர் இருக்கிறாங்க. எந்த நேரத்திலும் தீர்ப்பு வரும். இதே மாதிரி போச்சுன்னா தமிழகத்தினுடைய அமைச்சரவையில இலாக்கா இருப்பவர்களை விட இலாக்கா இல்லாதவர்கள் தான் அதிகமாக அமைச்சர்களாக இருப்பார்கள். சகோதர சகோதரி, இந்த ஊழல் என்பது அடியோடு வெறுக்கின்றோம். உங்களுடைய வளர்ச்சிக்கு வர வேண்டிய பணம், ஏழை தாயினுடைய வளர்ச்சிக்கு வர வேண்டிய பணம், குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு வர வேண்டிய பணம். நான்காவது அடாவடித்தனம். இப்ப அரசியல்னாவே நல்லவங்களுக்கு வேலை இல்லைங்க. மிரட்டுறது, திட்டுறது, உருட்டுறது, யாராச்சும் கேள்வி கேட்டீங்கன்னா ஆள் வச்சு அடிக்கிறது, லோக்கல் ஒரு கவுன்சிலர்கிட்ட போய் ஏன்பா தண்ணி வரல அப்படின்னா உங்களை திட்டுறது, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்பதுன்னு எந்த மக்களுக்கும் புரியல. எம்எல்ஏ பார்க்கவே முடியல, எம்பி யாருன்னே தெரியாது, லோக்கல் கவுன்சிலர் போய் கேட்கறதுக்கு பயமா இருக்கு. அப்ப ஜனநாயகத்துல மக்கள் உங்களுடைய குறையை யாருகிட்ட போய் சொல்லுவீங்க? அடாவடித்தனமான அரசியல் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 31 மாத காலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. இந்த நான்கு தாங்க அடிப்படை வித்தியாசம். நம்முடைய ஆட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் அடிப்படையாக இருப்பது, நமக்கு எதிராக இருப்பது, நாம் அவருக்கு எதிராக இருப்பது குடும்ப ஆட்சி, லஞ்சம், ஜாதி அரசியல், அடாவடித்தனம். இந்த நான்கையும் இந்த தேர்தலில் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் சகோதர சகோதரி. ஒரு நண்பர் கேட்டார், அண்ணே வடிவேல் என்ன ஒரு படத்துல சொன்ன மாதிரி 4 ஓட்டு போடணுமா, 4 குத்து குத்துட்டுமா, பனைமரத்துக்கு ஒண்ணு தென்னை மரத்துக்கு ஒண்ணு 4 போட்டுமான். அம்மா, இந்த நான்கையும் எடுப்பதற்கு ஒரே ஒரு ஓட்டு போதும். பாராளுமன்றத்திலே அது மோடிக்கான ஓட்டு. 2024 இந்த நான்கையும் தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலிருந்து எடுப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஒரு ஓட்டு, ஒத்த ஓட்டுங்கய்யா. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு, மோடி அவர்களுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை திருப்பத்தூர் நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையா இருக்கு. ஐயா, திருப்பத்தூர் வந்தது எங்களுக்கு எதற்கு மகிழ்ச்சி என்றால், இது சந்தன மாநகரம். சந்தனமா இருக்கும் ஐயா, மணக்கக்கூடிய ஒரு மாநகரம். நிறைய சந்தன மாலைகள் போட்டீங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு சிறப்புத்தன்மை உங்களுடைய ஊருக்குங்க ஐயா. 2 மலைக்கு நடுவில் இருக்கீங்க. ஜவ்வாது மலைக்கும் ஏலகிரி மலைக்கும் 2 மலைக்கு நடுவில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஊர். அது மட்டும் இல்லை, ஜவ்வாது மலையிலிருந்து எத்தனை ஆறு பாருங்க ஐயா. செய்யாறு, ஆரணி ஆறு, கமண்டல நாகநதி ஆறு, மிருகண்டா நதி, எத்தனை ஆறுகள். ஆனா இந்த பகுதி வளர்ச்சி பகுதியான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க ஐயா. இவ்வளவு வசதிகள் இருந்து, இவ்வளவு சுற்றுலா தலங்கள் இருந்து, இவ்வளவு இயற்கை வளங்கள் கொடுத்தும் கூட சந்தனகர மாநகராக இருக்கக்கூடிய திருப்பத்தூருக்கு வளர்ச்சி என்றால் ஆட்சியாளர்களுக்கு இங்கே அக்கறை இல்லை. ஐயா, இப்ப முதலமைச்சர் எங்க இருக்கிறாருங்க ஐயா? நம்ம முதலமைச்சர் சரி அண்ணே, முதலமைச்சர் துபாய் போனார். நான் சொன்னேன், இங்க பாருங்க, நீங்க துபாய் வந்து முதலீட்டுக்கெல்லாம் போகல, நீங்க குடும்ப ஆடிட்டர் எல்லாம் கூட்டிட்டு போறீங்க, உங்களுடைய பணத்தை முதலீடு பண்றதுக்கு தான் நீங்க போயிருக்கிறீங்க. உடனே திமுக காரன் சொன்னாங்க, இந்த மாதிரி Annamalai இந்த மாதிரி ஓவரா பேசுறாரு, அவர் மேல வழக்கை தொடுப்போம், 200 கோடி ரூபாய் மான நஷ்டம் கேட்போம்னு சொல்லிட்டு RS Bharathi ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சார். நான் RS பாரதிக்கு சொன்னேன், அண்ணே உனக்கு தான் மானமே இல்லை, எப்படி நஷ்டம் நீ கேட்பேன், அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்.
அதன் பிறகு அவங்க கோர்ட்டுக்கு போல. ஏன்னா அவர்களுக்கு தெரியும், முதல்வர் போனதற்கு முன்னாடி விமானத்துல, தனி விமானத்துல குடும்பத்துல யார் யாரு போனாங்கிற பேசஞ்சர் மேனிபெஸ்ட் என் கையில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுங்க. கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், ஆடிட்டர் போயிருக்கிறாங்க, சபரீஷன் போயிருக்கிறாங்க, எந்த ஹோட்டல்ல தங்குனாங்க, யாரை பார்த்தாங்க. இது துபாய் வந்து பழைய கதைங்க ஐயா. போயிட்டு வந்து 2 வருஷம் ஆச்சு. ஒரு டீ செலவு கூட என்ன பணம் வரலைங்க ஐயா. 15 ரூபா கூட துபாயில இருந்து வரல. அதுக்கு அடுத்தது முதலமைச்சர் ஜப்பானுக்கு சிங்கப்பூருக்கு போனார். நான் முதலமைச்சர் போட்ட கோட்டையெல்லாம் எண்ணி பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னேன், 32 கோட்டு போட்டிருக்காரு. 32 கோட்டு, 32 கோட்டு போட்டது கொஞ்சமாச்சு பணம் முதலீடு வரணும்னே பார்த்து வாங்கி கொடுங்க. அதற்கு முதலமைச்சர் சொன்னார், இல்லப்பா நான் முதலீட்டாளருக்கு போகல, தமிழ்நாட்டுல ஜனவரி மாசம் முதலீட்டாளர் மாநாடு நடத்துறோம், அதனால அங்க எல்லாம் போய் வாங்க வாங்க தமிழ்நாட்டுக்கு வந்து முதலீடு பண்ணுங்கன்னு கேட்கறதுக்காக போனேன். எதிர்கட்சி என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி ரைட் விடுங்க, அதையும் மறந்தாச்சு. ஜனவரி மாசம் முதலீட்டாளர் மாநாடு நடந்துருச்சு. நடந்துருச்சுங்களாங்க ஐயா? இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு தான் நான் வெளிநாடு போறேன் வெளிநாடு போறேன்னு சொன்னார். முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு எதுக்கு ஐயா வெளிநாடு போகணும்? எதுக்கு ஐயா போகணும் நீங்க சொல்லுங்க. அண்ணே, புது வீட்டுல கிரக பிரவேசம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா கிளம்பி இருக்காரு, நான் புது வீடு கட்டுறதுக்கு சாமான வாங்க போறேன். இந்த பொய்யை யாராவது நம்புவோமா? ஜப்பானுக்கு சிங்கப்பூருக்கு போகும் பொழுது நான் முதலீட்டை கொண்டு வருவதற்காக அவங்களை இன்விடேஷன் கொடுக்க போறேன். சரி பரவாயில்ல, நீங்க சொல்றது பொய்யாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஏத்துக்கிறோம். முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு 10 நாள் ஸ்பெயினுக்கு போறார். ஐயா நீங்க ஸ்பெயின்ல நடந்து போனதே 10 நாள்ல முடிச்சுட்டு வந்துடலாம். கிழக்கிறது தெற்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா 10 நாள் நடந்து ஸ்பெயின்ல முடிச்சிடலாம். 10 நாளைக்கு ஸ்பெயின்ல என்னங்க ஐயா வேலை? தெரியாம கேட்கிறேன். இப்படி தாங்க ஐயா அவங்க ஆட்சி இருக்கு. பேசுவதெல்லாம் போய். அவர் ஸ்பெயின் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்றாங்க ஐயா. எங்க போனாரு, யாரை பார்த்தாருன்னு அடுத்து வர்றோம். டிஎம்கே பார்ட் 4 வரும்.